புனிதமான வாள். இந்திய தேசத்தின் விடுதலைக்காக ஆங்கிலேயனை எதிர்த்து போராடிய வீரவாள். யாருடைய வாள் தெரியுமா? தேசிய தளபதி சுந்தரலிங்கத்துடைய வாள். இந்த வாளினை இந்த வாளினை கொண்டு வந்தவர் மரியாதைக்குரிய கவர்னர் தங்கவேலு அவர்களும் அவருடைய பொண்ணு தான். ஸ்கூல் பொண்ணு மாதிரி, ஸ்கூல் பொண்ணு தான், செவன்த் படிக்கிறா. இதுல என்ன விசேஷம் தெரியுங்களா? இந்த வாளை அவ பேக்ல வச்சுட்டு அழகா வர்றான். ஆமா, எத்தனை வெள்ளையின் தலைகளை பந்தாடிய வாள் தெரியுமா இது? கெட்டி பொம்முங்கிற கெட்டி பொம்முங்கிற ஒரு தெலுங்கு இடையில காப்பாத்துறதுக்காக நம்மால யாரு பாண்டிய மரபில் வந்த வெட்டும் பெருமாள் பாண்டிய மரபில் வந்த சுந்தரலிங்க குடும்பனார் பல ஆங்கிலேயர்களை வெட்டி வீழ்த்திய இந்த வாள் அந்த திருமகள் கொண்டு வந்தார். அவளை ஈன்றவர் மரியாதைக்குரிய தங்கவேலு. நீ நல்லா புரிஞ்சுக்கணும். நீ கையில எடுத்து போராட வேண்டிய தலைவர்கள் என்றால் வெட்டும் பெருமாள் வகையிலே வந்த சுந்தரலிங்க குடும்பனார், வெண்ணிக்காலாடி, வடிவு பெருமளத்தியார், ராமசாமி பண்ணாடி. யோ, இந்த நாலு பேர் ராணுவ வலிமை கொண்டு ஆங்கிலேயனை எதிர்த்துருக்கான். இதுக்கு ரெக்கார்டு நம்ம சொல்ல வேற ஜாதிக்காரன் எழுதியிருக்கிறான். நம்மளா கதை விடலாம், ஆயிரம் கதை விடலாம், கோர்ட்டை கொண்டு கேட்டால் கொடுக்க முடியாது. ஆனா இதுக்கு நம்ம சொல்ல டாக்டர் ராஜா எழுதியிருக்காரு, சுவாமிநாதன் எழுதியிருக்காங்க, நிறைய பேர் எழுதியிருக்காங்க இவங்களுடைய வரலாறு. அதனால இந்த வர வேண்டாம் வேண்டாம், ஓப்பன் பண்ண வேண்டாம், ஓப்பன் பண்ண வேண்டாம், ஓப்பன் பண்ண வேண்டாம். நீங்க இந்த வாளை பார்த்துக்கோங்க, காரணத்தோட சொல்றேன், சரியா? இதுதான் அங்கு. ஆமா, என்னங்க? ஆமா, புத்தகத்துக்கு இருக்கு எல்லா சப்ஜெக்டும் நம்ம வந்து லீகல் எவிடன்ஸ். நீ எப்பவுமே ஒண்ணு சொல்றேன், இந்திய தேசத்துக்கு போராடிய இந்த தலைவர்களை கையில் எடுத்து நீ போராடுகிற வரையிலும் உன் பின்னால் இந்த இந்திய தேசம் நிற்கும். உன் பின்னால் முதலமைச்சர் வரணும், கவர்னர் வரணும், ஜனாதிபதி வரணும். வேற யார கையில் எடுத்து நீ போராடினாலும் ஜாதி சண்டை மட்டும்தான் ஒரு ஞாபகம் வச்சுக்க. இந்த வாளினை வீரநாச்சியார் நம்முடைய ரேணுகா பெருமளத்தியாருக்கு கொடுத்து தேவேந்திர மடாலயம் மட்டுமல்ல, இந்த தேவேந்திர சமுதாயத்தை பெருமைப்படுகிறது.
அக்கா இந்த பக்கம், அக்கா இந்த பக்கம், அக்கா மாலை
வீரநாச்சியார் வேலு பெருமளத்தியார், வீரநாச்சியார் வேலு பெருமளத்தியார் மறைக்கப்பட்ட உண்மைகளும் மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மைகளும் பட்டியல் வெளியேற்றமும் என்ற நூலினை தந்த
மாலை மாலை.
வீரநாச்சியார் ரேணுகா பெருமளத்தியார். ஆமா, சத்தமே வர மாட்டேங்குது, ஏன் சொர்க்கம் உட்காந்துருக்கீங்க? ஒருவேளை நடிகர் யாராவது சத்தம் வருமா?
புரிஞ்சுங்க, சமுதாயத்தை வழிநடத்துறவங்க எப்பவுமே தெளிவா இருங்க. தயவு செய்து இது இந்து தேவேந்திர குல வேளாளருக்கான மிகப்பெரிய படைப்பு இந்த புத்தகம். பட்டியல் வெளியேற்றம் என்பது இந்து தேவேந்திர குல வேளாளருக்கானது மட்டும்தான். இதுல ஊடுருவல எடுபடாத சாமிகளை. நீ மதம் மாறிட்டுனா உனக்கு சாமிக்கு சம்மந்தம் இல்லை. நீங்க ஏற்கனவே பிசி ஆயிட்டீங்க, ஏற்கனவே பிசி ஆயிட்டீங்க.
இந்த புத்தகத்துல இந்த புத்தகத்துல வருது இந்த இந்த வாழ், அதாவது ஐயா கலைஞர் கருணாநிதி வந்து ஒரே ஒரு சின்ன புண்ணியம் பண்ணிட்டார்.
இந்த வாரி புத்தகத்துல வரும்.
பாண்டிய மரபின் மண்ணை மீட்பதற்கு, அந்த பாண்டிய மண்ணின் உரிமையை மீட்பதற்கு போராடிய வெட்டும் பெருமாள் பாண்டியரின் வம்சாவளியில் வந்தவர் சுந்தரலிங்க.
ஆமா ஆமா, அவர் எத்தனையோ தப்பு பண்ணாரு, தெரியாம ஒரு நல்லது பண்ணிட்டாரு.
தெரியும், அவர் செஞ்ச அந்த புண்ணியம் தான் அவங்களுக்கு மூணு தலைமுறை அங்க ஓட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வார்த்தையை அவர் செஞ்சுட்டாரு. அதனால வெட்டு பெருமாள் பாண்டியரின் வம்சாவளி சுந்தரலிங்க குடும்பனார். அந்த சுந்தரலிங்கத்துடைய வாழ் சாதாரண வாழ் இது வந்து அந்த தூத்துக்குடி அந்த பகுதியில்
அம்மா சந்திரகாந்தம் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
அவர் ஒரு தடவை வாழ் இல்லாம போனதும் அவரே இறங்கி கடலில் இறங்கி மீனை அவங்க லாபமா பிடிக்கிற அந்த டெக்னிக் நமக்கு மட்டும்தான் நமக்கு மட்டும்தான் தெரியும்.
அவர்களை அம்மா இருங்க. ஆமா, வேணுமா
அதை அதை எடுத்து அதை வந்து தன் கையால் பிடித்து அந்த மீனுடைய வச்சிரவாள், வச்சிரம் என்றால் முதுகு தண்டு, வச்சிரம் என்னது வாய் மை கண் காது மூக்கு என்ற பஞ்சபூத சக்தியை அடக்கி ஐந்திர தத்துவமாக ஒற்றைக்கால் தவம் இருந்தவன் இந்திரன். அந்த இந்திரனுடைய நெற்றி இந்த இடம் தான் ஐந்திர சக்திங்கிறது. அதுக்கப்புறம் தான் அது ஆறாவது நிலை. இந்த ஆறாவது நிலை அடைந்தவன் முருகன், நம்மளுடைய உக்கிர பாண்டியன். அதுக்கப்புறம் தான் இது ஏழாவது நிலை. அந்த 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 வஜ்ர தன்மையை அடைந்த அந்த ஒற்றை முள்ளை எடுத்து வாளாக சுந்தரலிங்க குடும்பனார் உருவாக்கியது. அப்படிப்பட்ட மகத்துவமான வாழ் இவன் இதை வந்து வெளியே கொண்டு வந்தது இன்றைக்கு அவரால் வர முடியவில்லை. அருணாச்சல குஞ்சர மல்லர், அருணாச்சல குஞ்சர மல்லர் அவர்களால் வர முடியல. அவருக்கு இந்த பெருமை சேரும். அவருக்கு இந்த வாளை கொண்டு வந்து காமிங்க ஐயாவுக்கு தங்கவே.
இருங்க.
ஆமா, சுந்தரலிங்க குடும்பனாருடைய வம்சாவளிகள், சுந்தரலிங்க குடும்பனாருடைய வம்சாவளி அருணாச்சல குஞ்சரமல்லருடைய மிக சீரிய முயற்சியில் இந்த வாழ் வெளியே வந்திருக்கு.
இதுல நீங்க இன்னொரு விஷயத்தை கேட்கணும்.
இதை நான் என்னுடைய புத்தகத்தில் போட்டிருக்கிறேன். இன்னும் இந்த மாதிரி பல ரகசியங்கள் என்னுடைய புத்தகத்தில் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே வெளியேறும். நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கிய ஒரு சீரிய பயணம், அடுத்தடுத்து முக்கியமான பயணங்கள்லாம் இனிமேல் அடுத்தடுத்து காத்திருக்குது. அதுக்கு நம்மளுடைய சுந்தரலிங்க குடும்பனார் வந்து நமக்கு நம்முடைய முன்னோர்கள் அத்தனை பேரும் அவருடைய ஆசை ஆசைகள் நமக்கு கிடைக்கும் நான் வேண்டுகிறேன். நன்றி.
அம்மா வந்திருக்காங்க.
ஆ.